வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் மாநகராட்சி கணக்கு குழு கூட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சியில் கணக்கு குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. கணக்கு குழு தலைவர் பார்வதி நாகராஜ் தலைமையில் நடைபெற்றது. உதவி ஆணையாளர் கணக்கு குமரேசன் முன்னிலை வகித்தார். கணக்கு அலுவலர் சரவணன் வரவேற்புரையாற்றினார். இந்த கூட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு விவரங்கள் அடங்கிய பட்டியல் தாக்கல் செய்யப்பட்டன. அதன்படி நட்பாண்டு மாநகராட்சிக்கு இருநூத்தி நாற்பத்தாறு கோடி பதிமூன்று லட்சம் எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வருவாய் வரும் என கணக்கில் காண்பிக்கப்பட்டது. மொத்தம் இருநூத்தி நாற்பத்தைந்து கோடியே எண்பத்தி எட்டு லட்சத்தி ஏழு எழுபத்தி மூன்றாயிரம் ரூபாய் செலவாகும் என்றும் இருபத்தொன்பது புள்ளி ஜீரோ ஒன்பது லட்சம் ரூபாய் கையிருப்பு இருக்கும் எனவும் காண்பிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் மாமன்ற உறுப்பினர்கள் ரஜினிகாந்த், பெருமாயி அருள், மல்லிகா தேவராஜ், பாக்கியலட்சுமி, மாநகராட்சி உதவியாளர் சத்யா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். எதிர்நீச்சல் செய்திகளுக்காக செல்வமுடன் இராமச்சந்திரன்.